வாங்க அத்தை, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க மாப்பிள்ள, நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேங்க அத்தை.
அம்மா அப்பாலாம் நல்லா இருக்காங்களா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்க, வீட்டில் தான் இருக்காங்க.
ஓ சரி சரி.
கட்டுசோறு ஆக்கி வரேன்னு சொன்னீங்கல்ல, அதனால எல்லாரும் வீட்டில் தான்.
சரிங்க மாப்பிள்ள, சரி வாங்க போவோம்.
கொடுங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
அது இருக்கட்டும் மாப்பிள்ள, நான் தூக்கிட்டு வந்துடுறேங்க.
கொடுங்க, கனமா இருக்கும், இங்க கொடுங்க.
இந்தாங்க மாப்பிள்ள. எப்படியோ பிள்ளைக்கு மாப்பிள்ளைக்கும் இருந்த சண்டையெல்லாம் போயிருச்சு போல இருக்கு. இப்படிதான் எப்பயும் சந்தோஷமா பிரியமா ஒருத்தர் மேல ஒருத்தர் இருக்கணும்.
ஐயோ கையே வலிக்குதே, எப்படிதான் இந்த வேலையில செய்கிறாங்கன்னே தெரியல. ஐயோ ஒரு இழு இழுத்ததுக்கே மூச்சு வாங்குது. ஐயோப்பா வயிறெல்லாம் வலி வந்துடும் போல இருக்கே. சரி கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் வேலையை பார்க்கலாம். ஐயோ ஏம்மா வேலை இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எப்படி தான் என் அப்பாலாம் சின்ன வயசுலேருந்து இந்த விவசாயம் பார்க்குறாங்கன்னே தெரியல. இதுக்கு தான் எங்கள் அப்பா சொல்லிகிட்டே இருப்பாரா, நான் தான் காட்லேயும் மேட்லேயும் கஷ்டப்படுறேன், நீயாவது நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போகணுன்னு சொன்னாரா. அம்மா இது தெரியாமல் நானும் இருந்துட்டேன். அப்பா அது சரி, இவன் பாத்ரூம் போயிட்டு வரேன்னா இன்ன வரைக்கும் இவன் என்ன பண்ணிகிட்டு இருக்கான்? சரி அவனுக்கு ஒரு ஃபோன் போட்டு பார்ப்போம். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் ஃபோன் எடுக்காம? ஏ போன் அடிக்குதுடா. ஏய் ஏய் எரும மாடு, போன் அடிக்குது.
போனச்சா அது மட்டும் நான் போன தூங்குதா.
ஏய் போன் அடிக்குதுடா.
ஏய் போனா இந்த பேசுறேன். ஹலோ, யார் பேசுனீங்கோ? ஆமா நான் தான் பேசுனேன்.
ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஃபோனே எடுக்கிறனான் இருக்கான் பாரு. இவனை இது என்னதான் சொல்லி தொலைறதுன்னே தெரியல. ச்சீ, நான் இங்கே கஷ்டப்பட்டு அவன் காட்ட உழுதுகிட்டு இருக்கேன், ஆனால் அவன் எங்கே போய் பொறுக்கிட்டு இருக்கான்னு தெரியல. எனக்கு வரும் ஆத்திரத்துக்கு இப்போ மட்டும் அவன் கையில் கிடச்சான் இதாலேயும் அவன் மண்டை பொழந்துருவேன். ஒரு கஷ்டம் வந்தோனையும் ஓஞ்சி போகிற அளவுக்கு இந்த வித்யா ஒன்றும் கோலை கிடையாது. எதுனாலும் ஒரு கை மோதி பார்த்துருவோன்ட்டு தான் இருப்பேன். இது எனக்கு சாதாரண விஷயம். இவங்க மேலே இருக்கிற கோவத்தில் இதை எவ்வளோ வேகமாக உழுவுறேன்னு பாரு.
உன்னாலே முடியாதென்று ஊரே சொன்னால் நம்பாதே.
இங்க இருக்க பஸ் ஸ்டாண்ட்ல போய் கூட்டிட்டு வரதுக்கு இவனுக்கு இம்புட்டு நேரமா ஆகுது.
வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு. வந்துட எந்திர போறாங்க, நினைச்சுக்க போறாங்க ஏதாவது ஒண்ணு.
நினைச்சா நினச்சிக்கிட்டு போட்டோம்.
ஆ வாங்கம்மா, வா தங்கச்சி, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கீங்கண்ணே. நீங்க நல்லா இருக்கீங்க தானே? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம்மா.
நல்லா தான் இருக்கோம்.
எப்பா உள்ள மருமவ இருக்கு, போ கூட்டிட்டு போ.
இந்த உள்ள போயிட்டு வந்துடுறேங்க.
சரிம்மா, போயிட்டு வாங்க.
என்னடா உன் மாமியார் மூட்டை மூட்டையா சீர் சனத்தி கட்டிக்கிட்டு வருவாங்கன்னு பார்த்தா ஒத்த கட்டை பைய அள்ளி கட்டிக்கிட்டு வந்திருக்காங்க. இந்த பைய தூக்கிறதுக்கு தான் உன் பொண்டாட்டி ஐயோ எங்க அம்மா வருது, ஐயோ எங்க அம்மா வருது, போங்க போங்கனாலா.
வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு, அவங்களும் வந்திருக்காங்க, எதுவும் நினைச்சுக்க போறாங்க.
பொண்டாட்டி சொன்னோன்னே எங்க அம்மா வேற அவ்வளோ கட்டிக்கிட்டு வர போறாங்க, இவ்வளோ கட்டிக்கிட்டு வர போறாங்க, போங்க போங்கன்னு அனுப்புனாலே அதான் கேட்டேன், என்னடா ஒரு கட்டை பையோட வந்திருக்கேன்னு.
கட்டுச்சோறு தானே கட்டிட்டு வராங்க, அதனால கட்டப்பையோட தான் வருவாங்க. வளகா பொண்ணு மணல இல்ல.
இதுக்கே எப்படி இருக்கு, என்ன அதுக்கு எந்த கூத்தம் இருக்க போதோ?
டேய் நீ உள்ள போடா.
என் வயதான் அடைப்பீங்க, நான் தானே இழிச்ச பையன் உங்களுக்கு.
பகல்ல அக்கம் பக்கம் பார்த்து பேசணும், ராத்திரில அதுவும் பேசக்கூடாது. அவங்க இந்த வீட்டுல இருக்கும்போதே இந்த செவுத்துல உட்காந்துக்கிட்டு அவங்கள பத்தி குறை பேசினீன்னா அப்புறம் என்ன அர்த்தம்? இன்னைக்கு இன்னொருத்தவங்கள நீ பேசுறதுதான் நாளைக்கு நம்மள இன்னொருத்தர் பேசுறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது, சரியா? எப்பயும் நம்மளும் இப்படியே நல்லா இருந்துட மாட்டோம். என்னைக்கா இருந்தாலும் நம்மளும் ஏதாவது ஒரு நேரத்துல கீழே போவோம், தெரியுமில்ல? நம்ம கிட்ட என்ன சொத்து பத்துன்னு என்ன கிலோ கணக்குலயா கிடக்குது? இந்த இருக்கிறதுக்கு ஒரு வீடு, ஒரே ஒரு காடு, அவ்வளவுதான். வேற என்ன நம்ம கிட்ட இருக்கு? இதை விட சொத்து பத்தெல்லாம் நிறைய வச்சிருக்காங்க. அவங்க எல்லாம் அடக்கி வாசிக்கிறாங்க தெரியுமா? பெருசா வந்துட்டா அப்பதான் நான் வச்சிருக்கேன் சொத்து, நான் வச்சிருக்கேன் சொத்துன்னு. இந்த சொத்தை வச்சு நம்ம ரெண்டு பிள்ளைங்களுக்கும் ஒழுங்கா கல்யாணம் பண்ண முடிஞ்சுதா? இல்ல அதுங்களுக்கு ஏதாவது நல்லது கெட்டதுதான் பண்ண முடிஞ்சுச்சா?
எம்மாடி சாப்பிட்டியா? காலையில சாப்பிட்டது தான், இனிமே தான் சாப்பிடணும் மதியானம். சரி சரி, லேட்டாக வரேன்னா ஆனால் நேரமாக வந்துட்டேன். லேட்டாக தான் வருவோன்ட்டு இருந்தேன். வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் சாந்தி தான் இருந்துட்டு, ஏக்கா நீங்கள் கிளம்பி போங்க, பிள்ளைய போய் பாருங்க, நான் பாத்திரம் மட்டும்லாம் கழுவிக்கிறேன், போய் ஒரு நேரமாவது இருந்துட்டு வரணும், இப்படி உடனே ஓடி வரத்துக்கு எதுக்கு போகணும், அதனால முன்னாடியே போங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சா அதாம்மா நானும் வந்துட்டேன். <laughs> ம் சரிம்மா. உள்ள என் பேராண்டி என்ன சொல்கிறான், 3 மாதம் ஆச்சு நீ என்னை வந்து பார்த்து, இப்போதான் வரத்துக்கு நேரம் வந்துச்சான்னு கேட்குறான். <laughs> ஆச்சி வந்துட்டேன்டி தங்கம், ஆச்சி வந்துட்டேன்டி.
சரி, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள எல்லாம் வேலையை பார்க்க வேண்டியதானே?
ஆ சரிங்க மாப்பிள்ள.
பைக்கு.
ஏமாடி அம்மா துணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உன் ஜாக்கெட் ஒன்று வீட்டில் இருந்துச்சு, அதையும் தைக்க கொடுத்து அந்த இதை வாங்கிட்டு வந்துட்டேன். இதை கட்டிக்கிறியா? ஆ சரிம்மா, பா நான் கட்டி. எப்படியோ சராசா நீ மறுபடியும் வேலைக்கு வந்துட்டல, அது போது விடு.
நானும் தான் வீட்டுக்குள்ளேயே இருந்து எனக்கு எரிச்சல் ஆகி போச்சு. அதுவும் இல்லாம எங்கிட்ட திரும்பி பார்த்தாலும் அவன் முகம்தான் தெரியுதப்பா. ஐயோ அப்பா, அவளை நினைச்சு நினைச்சே எனக்கு இன்னும் ப்ரெஷர் வந்துடும் போல இருக்கு. அதனால தான் சரி இதுக்கு மேலே வீட்டில் இருந்தால் தாங்காது, நான் வேலைக்கு போய் நாலு பேரோட பேசி சிரிக்கனா எனக்கு எல்லாம் இதாயிடும் அப்படின்னு என்னம்மா இப்போ சாப்பிட்றது நம்ம இங்கேயே உட்காந்து சாப்பிட்டுப்போமா என்ன? அவர் வாரா இருக்கா, அவர் வந்தோடனே அப்படியே உட்காந்து சாப்பிட்டுருவோம். அடி அண்ணனும் வாராரா? ஆமா, நான் வராத போது அவர் அங்கே வீட்டுக்கே வந்து சாப்பிட்டுக்குவாரு. இப்போ நானும் இங்கே சாப்பாடு கட்டி எடுத்துட்டு வந்துட்டேன், நீங்க எதுக்கு அங்கங்க போயிட்டு இருக்கணும்னு. இந்த சங்கர் தோப்புல தான் வேலை செய்யறாரு, இதான் வந்துருவாரு. ஓ சரி சரி, அப்ப அண்ணன் வர வரைக்கும் நான் வீட்டில் என் புருஷன்கிட்ட ஒரு போனை போட்டு வந்துடுறேன். ஏண்டி அமுதா? இல்லக்கா, வீட்டில் வேற அங்கே எல்லாம் சுத்தம் பண்ணி வையான்னு சொல்லிட்டு வந்தேன். இந்த மனுஷன் அங்கே என்ன வேலை பார்த்து வச்சுட்டு இருக்குதுன்னு தெரியலையே. பரவாயில்லையே, ஆறுமுகத்துக்கு எல்லா வேலையும் செய்ய தெரியுமோ? கொடுத்து வச்ச மகராசி தான், எல்லா வேலையும் ஆம்பளை செஞ்சிடறாரு. நீ போய் ஜாலியா தூங்கி எந்திரிச்சிட்டு வர வேண்டிட்டேன். ஆமா ஆமா, ஊருக்குள்ள நீங்களே சொல்லுங்கடி, இப்படி சொன்னாலே அந்த ஆளு இன்னும் தலைக்கு ஏறி ஆடுவது. ஒரு வேலை செய்ய மாட்டான், இதுல பேசுறாளுக பேச்சு பார்த்தா. ஆறுமுகத்தை குறை சொல்லலைன்னா உனக்கு தூக்கம் வராது போ. ஒரு நாளாவது அந்த ஆள் மாதிரி ஒரு ஆளு கூட போய் வாழ்ந்து பாருங்க, தெரியும் நான் படுற கஷ்டம் என்னன்னு.
நான் உன்னை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவில் ஒளி இல்லை. உன்னை கண்ணால் பார்த்தேன், கனவில் பார்த்தேன், கனவில் நிறம் இல்லை. நீ இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் நீ இல்லை. பொண்டாட்டிய வேலைக்கு அனுப்பி வச்சுப்புட்டு வீட்டுல நம்ம பார்ட்டி பண்றதே ஒரு தனி ரகதான்ப்பா. அவ வர்றதுக்குள்ள இத குடிச்சுப்புட்டு குடிச்ச மாதிரியே தெரியாத அளவுக்கு இருந்த தட்டமே இல்லாத ஆக்கிரணும். பார்க்கும்போதே நாக்கு ஊறுதே. நம்ம வாய்க்கிட்ட வைக்கும் போது தான் கிறகம் முடிச்ச போன்னு அடிச்சு தொலையும். எந்த கிறகம் பத்த புள்ளையோ போன் பண்ணுதுன்னு தெரியலையே. நம்ம உசுறு எடுக்கணும்னே எவனோ பெத்து விட்டுருக்கான். ஆத்தி பொண்டாட்டி.
எங்க
அமுதா, நான் தான்மா இதெல்லாம் நீ சுத்தம் பண்ண சொல்லியிருக்கல, சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா. சுத்தமா பண்ணணும்னு நினைச்சேன், அதுக்குள்ள நீ கூப்பிட்டுட்ட.
உண்மையதானே சொல்ற? இல்ல என்கிட்ட காது குத்தணும்னு வேற ஏதாவது வேலை எதுவும் பாத்துக்கிட்டு இருக்கியா? பாவம் ஆறுமுகம் இவன் கிட்ட மாட்டிக்கிட்டு பெரும் சீரழிவு படுறான்.
அமுதா, நான் உன் பேச்ச மீறி இருக்கனா இல்ல உன்னைய விட்டு நான் வேற ஏதாவது வேலையை தான் பார்த்திருக்கனா? நீ சொன்னன்றதுக்கோசரம் ஒரு நிமிஷம் கூட உட்காராம கையில எதையுமே தூக்காத அளவுக்கு விளக்கமாத்த புடிச்ச கையில தான் பட்ட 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 பட்டன்னு வீட்டை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா. நீயே வந்து பார்த்து ஆடி போயிருவ, அசந்து போயிருவ.
வீட்டுக்கு வந்து பார்த்தா தானே தெரியும் நான் ஆடி போறதும் அசந்து போறதும்.
என்னடா பட்டுக்குட்டியே, எப்பயுமே இந்த மாமனை நீ தப்பாவே நினைச்சுக்கிறடா.
முதல்ல ஒழுங்கா வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அப்படியே கக்கூஸ்க்கு அந்த பெனாயிலும் அதுவும் வாங்கி வச்சிருக்கேன். அந்த லிக்விடையும் ஊத்தி நல்லா தேய்ச்சி தேய்ச்சி நல்லா தேய்ச்சி கழுவி விட்டுரு.
இவனுக்கு ஒரு நாள் நான் வீட்டுல இருந்தா கக்கூஸ் கழுவுறது கூட நான் கழுவணுமா? வாடி, உனக்கு இருக்குது ஒரு நாள்ல ஒரு நாள் நெப்போலியன் இறக்குறேன், அப்புறம் நான் உன்னை தூக்கி போட்டு மிதிக்கிறேன்.
ஏய் என்ன?
பட்டுக்குட்டியே, நான் வெளியே வாசலையும் சாணி போட்டு மொழிகிறேன்டா.
ரொம்ப பொங்காத. சாணி வீட்டுல இல்ல, பக்கத்து வீட்டுல வேணா அந்த தங்கத்துக்கிட்ட கேட்டு சாணி அள்ளி அதையும் வேணா செஞ்சிரு.
சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னா அதையும் செஞ்சுடா. உன்னை தூக்கி போட்டு ஒரு நாள் ரோட்ல விட்டு அடிப்பேன், அன்னைக்கு இருக்குடி உனக்கு.
சரி சரி வைக்கிறேன். நான் என்ன உன்ன மாதிரி வேலை வெட்டி இல்லாம என் வீட்டுல உட்காந்துக்கிட்டு இருக்கேன்? எனக்கு 1008 வேலை கிடக்குது. வைக்கிறேன், சீக்கிரம் வேலையை முடி.
உங்களுக்கு எம்புட்டு திமிரு தெனாவட்டு இருந்தா நான் வேலைக்கு போகாம வீட்டுல தண்டத்துக்கு இருக்கேன்னு சொல்லுவா இவள. ஆத்தே, அடே ஆறுமுகம், பொண்டாட்டி மேல இருக்க கோபத்துல பொக்கிசத்தை போட்டு உடைச்சிட்டியேடா. பொக்கிசமா பொத்தி பொத்தி வச்சேனே, இப்படி ஒரு நிமிஷத்துல பொட்டுன்னு போயிட்டியே. பொண்டாட்டி மேல இருக்க கோபத்துல போன போட்டு உடைக்கலான்னு பார்த்தேனே, அதுக்குள்ள கை தவறி ஒன்ன போட்டு உடைச்சிட்டேனே. நம்மள யாரு பிரிச்சா? வேற யாரு? என் பொண்டாட்டி அந்த குந்தாடிச்சிருக்கி அந்த நாலு முடிக்காரிதான். உருக்கே கோடு கிழிச்சா ஒரு நிமிஷத்துலயே உன்னை நான் உடைச்சிட்டேன். ஏன் இத்தனை நாளு தவ மொத்தமா முடிஞ்சு போச்சு.
எமாடி, இந்த சேலையும் இந்த ஜாக்கெட்டு தானே உனக்கு சரியா இருக்கு. இந்த ஜாக்கெட்டையே கொடுத்து நீ பேசாட்டுக்கு தச்சுக்க, சரியா? இனிமே துணி தைக்கிறதா இருந்தா. ஏமா குழந்தை பிறந்தோன்னே இன்னும் உடம்பு ஏறும். அப்படின்னா என்ன, உள்ளுக்குள்ள 3 தையல் விட்டு தைக்க தான் சொல்லியிருக்கேன். அதனால பிரிச்சு விட்டுக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. <laughs> எத்தனை ரூபா அந்த சேலை? 500 ரூபான்னு சொல்லி 450 ரூபாய்க்கு எடுத்தேம்மா. பரவாயில்லம்மா, நல்லா அழகா இருக்கு. பாக்குறவங்க எல்லாருமே 500 ரூபா சேலைனே சொல்ல மாட்டாங்க. <laughs> ஆமாம்மா.
என்ன கிளம்பியாச்சா?
கிளம்பியாச்சுங்க மாப்பிள்ள.
அங்க எல்லாரும் வந்துட்டாங்க அத்தை, எடுத்து வைக்கிறதெல்லாம் எடுத்து வைங்க.
ஆ சரிங்க மாப்பிள்ள, அங்க அந்த ஹால்லேயே வச்சு பண்ணிக்கலாங்களா?
ஆ சரிங்க அத்தை, போங்க.
ஆ சரிங்க மாப்பிள்ள.
என்ன மல்லிகா, சேலையில ரொம்ப அழகா இருக்க?
எப்பயும் தான் சேலை கட்டுறேன்.
இல்லையே, இன்னைக்கு ஏதோ ஒரு மாதிரி அழகா தெரியுறியே.
எங்க அம்மா எடுத்து கொடுத்த சேலைல, அதான் எனக்காக பார்த்து பார்த்து எடுத்துட்டு வந்திருக்காங்க.
சரி, இனிமேல் சேலையெல்லாம் எடுக்கும்போது இதே மாதிரி உனக்கு எடுக்கலாம்.
இதே எடுத்துட்டு இருந்தா எப்படி? நைட்டியும் வாங்கணும். இதெல்லாம் கட்டிட்டு இருக்க முடியல, வயிறெல்லாம் டைட்டா இருக்கு.
ம் சரி, அப்ப என்ன நைட்டியும் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏங்க நிஜமா நான் இன்னைக்கு அழகா இருக்கேனா?
அழகா இருக்கியாவா? முதல்ல கண்ணாடியில உன் முகத்தை பாத்தியா இல்லையா?
பார்த்தேன்.
இப்பயே தெரியலையா உனக்கு?
என்னதான் இருந்தாலும் புருஷனோட வாயால சொல்றது தானே பொண்டாட்டிக்கு அழகு, அதுதானே கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியா இருக்கும்.
நீ அழகுதாண்டி என் பட்டு குட்டி.
ஓஹோ, இப்பதான் இந்த வார்த்தையெல்லாம் உங்க வாயிலேருந்து வந்து நான் கேட்கணும்ல.
நான் சொல்லுவேன், ஆனா கல்யாணம் ஆகி போச்சே, அதான் எதுவும் சொல்லல.
ஏன் கல்யாணம்னா சொல்லக்கூடாதுன்னு இருக்கா என்ன?
சரி சரி, நம்ம பேசினா பேசிக்கிட்டே இருப்போம், அங்க எல்லாம் எடுத்து வச்சிருவாங்க, வா போலாம்.
சரி. வயிறு வலிக்குதே.
வயிறு வலிக்குதே. ஐயோ அம்மா, இங்கிட்டு திரும்ப முடியல, அங்கிட்டு திரும்ப முடியல. ஐயோ வலியா வலிக்குதே. செல்வி,
அம்மா வயிறு வலிக்குதும்மா.
ஏண்டி இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்க? அது சரி, உன்னை யாருக்கு பெட்டு மேல ஏறி படுக்க சொன்னது?
கீழே படுத்தா குளிருதும்மா, சிலு சிலு சிலுன்னு இருக்குமா.
அறிவு கிட்ட எரும மாடே, எரும மாடு. இந்த மாதிரி நேரத்துல கீழே தான் விரிக்கணும் படுக்கணும்னு சொன்னேன்ல, மேல ஏறி படுத்துக்கிட்டு இதெல்லாம் எப்படி துவைக்கிறது?
ஐயோ வயிறு வலிக்குதே.
உடனே நடிக்க ஆரம்பிச்சிருவா. ரொம்ப நடிக்காத, கீழே படுக்கணும் இந்த மாதிரி நேரத்துல. இதெல்லாம் எடுத்து போட்டு துவைக்க முடியுமா பனிக்காலத்துல?
ஐயோ என் வலி உனக்கு புரியலையாம்மா? ஐயோ வயிறு புடிச்ச புடிச்ச இழுக்குதே.
டி, பொம்பளையா பிறந்தா இந்த வலியெல்லாம் தாங்கிட்டு தான் இருக்கணும்.
ஐயோ இப்படின்னு தெரிஞ்சிருந்தா ஆம்பளையா பிறந்திருக்கலாமே.
ஏண்டி நீ பேசுறது கேட்டு சிரிக்கிறதா இல்ல அலறதானே தெரியல. ஏண்டி இப்படி பண்ற?
போம்மா, நீ என்ன எதுக்குமா புள்ளைய பெத்த? பையனா பெத்திருக்கலாம்லம்மா. வலி தாங்க முடியலையே அம்மா.
ஆமா எனக்கு தானே தெரியும். கடவுளே எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு கேக்குறதுக்கு.
போம்மா, வயிறு வலிக்குதும்மா.
சரி சரி, அதான் நல்லெண்ணெய் தேய்ச்சி விட்டேன்ல. இந்த வெந்தயம் முழுங்கு, கொஞ்சம் சூடு தனியும், அப்புறம் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஐயோ முடியலையே அம்மா. ஐயையையையையோ.
சரி சரி கத்தாதடி, பாக்குற 4 பேர் சிரிக்க போறாங்க. என்ன இந்த புள்ள எருமகளது வயசாகி போச்சு, இன்னமும் இப்படி பேசிக்கிட்டு இருக்குன்னு நினைக்க போறாங்க.
போம்மா, எவனும் என்னமோ நினைச்சிட்டு போய் தொலையட்டும். எனக்கு புடிச்ச புடிச்ச இழுக்குதே அம்மா.
சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை குடிச்சுப்புட்டு கொஞ்ச நேரம் நல்லா இழுத்து போத்தி தூங்கு, சரியா? நான் அந்த மல்லிகாவுக்கு அவங்க வீட்டுல இருந்து கட்டுச்சோறு எடுத்துட்டு வராங்களாமா, நான் அவங்க வீடு வரைக்கும் போயிட்டு வரேன்.
இது நல்ல கூத்தா இருக்கே. நீ மட்டும் அங்க போய் நல்ல கட்டுச்சோறு வெட்டு வெட்டுன்னு வெட்டி போட்டு வருவ, நான் மட்டும் இங்க வயிறு வலியில படுத்துக்கிட்டு இருக்கணுமா?
நீ அதுக்கு என்னடி என்ன பண்ண சொல்ற?
நானும் வாரேம்மா.
ஏண்டி இன்ன வரைக்கும் வயிறு புட்டிக்குது வயிறு இழுக்குதுன்னு, இப்ப மட்டும் அங்க வந்தா உனக்கு எதுவும் வலிக்காதா?
ஐயோ
இங்க பாரு, அங்கிட்டுல எங்கிட்டு வரக்கூடாது, வீட்லயே இரு.
என்னால முடியலையேம்மா.
சரி சரி, எந்திரி எந்திரி எந்திரிச்சு இதை குடி, எந்திரி.
அம்மா உனக்கு இந்த மாதிரி தான் வலிக்குமாமா?
ஆமா எனக்கும் இப்படித்தான் வலிக்கும்.
ஏமா பொம்பளைங்களுக்கு மட்டும் இப்படி ஒண்ணு கொடுத்துருக்கு?
இல்ல அவளையும் தாங்குறவ தான் பொண்ணு. இந்த வலியெல்லாம் இப்படி சொல்ற, இந்த பிரசவ வலியெல்லாம் மறுபிறப்பு, ஒரு உயிர் போய் உயிர் வர நாடு, அதெல்லாம் என்ன சொல்லுவ? அப்படியெல்லாம் தவம் இருந்துதான் அம்புட்டு கஷ்டப்பட்டு உன்னை பெத்தேன். ஆனா நீ தான் என்ன மழுங்கையா இருக்கியே.
ஐயோ இதுவே உயிர் போற வலிக்குது, என்ன குழந்தையில பெத்தா அவ்வளவுதான். அம்மா முடியலம்மா முடியலம்மா, எனக்கு முடியலம்மா.
சரி சரி, இந்தா இதை குடி. இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் நீயாவது வீட்டுக்குள்ள அது இப்படி மெத்தையில ஏறி படுத்து கிடக்குற. இதுவே நான் எங்க அம்மா வீட்டுல இருக்கும்போது கிராமத்துல இப்படி படுத்தேன்னா அவ்வளவுதான், எங்க அம்மா தொடப்பக்கட்டை எடுத்து விளாசு விளாசுன்னு விளாசிரும். நான்லாம் அந்த காலத்துல எல்லாம் மாட்டுக்கொட்டாயில ஒரு கட்டில போட்டு விட்டுருவாங்க, அங்கதான் பெட்ஷீட் எடுத்து போடுவாங்க. 5 நாளைக்கு அங்கேயே தான் படுக்கணும், வீட்டுக்குள்ள எல்லாம் வரக்கூடாது, எந்த பொருளையும் தொடக்கூடாது. ஆனா நீ ஏறி இதுல உக்காந்துகிட்டு இருக்க.
என்னது தொடக்கூடாது, வெளியே போய் படுக்கணுமா?
ஆமாடி, தீட்டல்ல, அதனால தான்.
ஏம்மா, எனக்கு ஒரு டவுட்டுமா.
என்னடி டவுட்டு?
பொண்ணுங்களுக்கு 3 நாள் தீட்டுனா வெளியே படுக்க வைக்கிறாங்க. அந்த தீட்டான ரத்தம் தானே குழந்தைய உருவாகி வருது. அப்ப ஏன் அதை மட்டும் உள்ள வச்சுக்கிறாங்க?
ஆத்தி, முட்டாளுன்னு நினைச்சேன் என் புள்ளை. ஆனா எப்படி விவரமா கருத்தா பேசுறா. ஐயோ
ஐயோ, இதை முடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. இன்னும் அந்த சைடெல்லாம் ஓட்டணும். என்ன பண்ண போறேனே தெரியலையே.
என்னது இங்க உட்காந்துருக்கிறது பார்த்தா நம்ம புள்ள வித்யா மாதிரி இருக்கு. எதுக்கு இங்க உட்காந்துருக்கா? ஒரு காலத்துல எல்லாம் வீட்டுக்குள்ளேயே வச்சு பொத்தி பொத்தி வளர்த்தோம். வெளியே வெயில்ல கூட விட மாட்டோம். ஒரு கடகண்ணிக்கு போறதா இருந்தா கூட நானும் அவளும் தான் போவோம். வீட்டுக்குள்ள வச்சிட்டு இருந்த புள்ள இன்னைக்கு இப்படி இங்க வந்து உட்காந்துருக்காளே. அதுவும் இந்த இடமெல்லாம் சுத்தம் பண்ணி கிடக்கு. அவ மேலே எல்லாம் இந்த சவதி மண்ணா கிடக்கு. ஒரு வேளை வேலை எதுவும் பார்த்துருப்பாளா? சரி சரி, எதுவும் நம்ம காட்டிக்க வேண்டாம், போயிடுவோம் அப்படியே.
இன்ன வரைக்கும் அவனை காணோம். இதுலேருந்தே தெரியுது இவன் வேலை செய்யறதுக்கு பயந்துக்கிட்டு எங்கிட்டோ போய் ஒளிஞ்சிருக்கான்னு. இவனையெல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தா ஒரு வேலைக்கும் ஆகாது போல இருக்கு. என்னமோ வாய்க்கிலேயே வக்கனையா பேசுறா அந்த தங்கம். ஆனா ஒரு புள்ளைக்கு ஒரு ஒழுக்கன்றதும் இல்லை, ஒரு வேலை வெட்டி பார்க்கணுன்ற அறிவும் இல்லை. என்ன லட்சணத்துல புள்ள வளர்த்து வச்சிருக்காங்கன்னு தெரியல. இதுல வேற இவங்களுக்கு வரதட்சணை 100 பவுனு போட்டு வராங்களாம், 500 பவுனு போட்டு வராங்களாம். வர்றவ இவனோட லட்சணத்தை பார்த்து அப்பயே ஓடிடுவா. இந்த லட்சணத்துல என் அப்பா அம்மாவை இவங்க குறை சொல்றாங்க, வரதட்சணை கொடுக்கல, அது கொடுக்கல, இது கொடுக்கலன்னு. எனக்கு இருக்கிற அறிவு கூட அவனுக்கு இல்லை. ச்சீ, இவ்வளோ நேரம் ஆகி ஆளை காணோம். ஒரு புள்ளத்தாச்சி புள்ள காட்டில் என்ன பண்ணுவான் ஏது பண்ணுவான்ற ஒரு இது கூட இல்லை.
நம்ம புள்ளதான் அங்க காட்டுல வேலை செய்வா போல இருக்கு. பெத்தவங்க ஒரு புள்ளைய வளர்க்கறது எதுக்கு? அவ ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து நல்லா இருக்கணுன்றதுக்காக தானே. ஆனா இப்படி காட்டுலயும் மேட்லயும் வந்து கஷ்டப்படணும்னு அவளுக்கு என்ன தலையெழுத்தா? அதுவும் புள்ளத்தாச்சி புள்ள வேற. அவளுக்குன்னு மனசுன்னு ஒண்ணு இருக்கும், உடம்புல 1008 கஷ்டமும் இருக்கும். அதையெல்லாம் இருந்து எப்படிதான் இவ இப்படி இருக்கான்னு தெரியல. சரி, பார்க்கவே கஷ்டமா இருக்கு போ.
வேறசா வாங்க, என்ன இது அண்ணனோட போட்டுக்கிட்டு வரீங்க? மணி ஆகி போச்சு, சாப்பிட்டு நாங்களும் வேலை வெட்டிய போய் பார்க்கணும்ல.
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன்.
என்னன்னே மூஞ்செல்லாம் வாடி போய் கிடக்குது.
அது ஒன்றும் இல்லம்மா.
என்ன என்ன ஆச்சு?
வர வழியிலேருந்து வித்யாவை பார்த்தேன்.
கம்முனே இருக்க மாட்டீங்கல்ல, இப்ப எதுக்கு அவகிட்ட எல்லாம் போய் பார்த்துட்டு இருக்கீங்க, பேசிட்டு இருக்கீங்க?
அடியே, நான் பார்க்கவும் இல்லை பேசவும் இல்லை. அந்த வழியில வந்துகிட்டு இருந்தேன். இவ காட்டுல உட்காந்துக்கிட்டு இருந்தா. அவன் மேலையெல்லாம் மண்ணு சவதியா கிடந்துச்சு, யாருமே இல்லை. அதெல்லாம் அவ தான் ஏர் ஓட்டுறதுக்கு அந்த இதெல்லாம் வச்சிருந்தா. நானும் என்னடா இதுன்னு பார்த்தா இவ தான் எல்லா வேலையும் செஞ்சிருக்கா. பார்க்கவே கஷ்டமா இருக்குடி.
யானை தான் தலையில மண்ணை வாரி போட்டுக்கிட்டா அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? மூடிக்கிட்டு நம்ம வீட்டுல இருந்திருந்தா, ஒழுங்கா படிச்சிருந்தா ஒரு நல்ல வேலை வெட்டிக்கு போயிருக்கலாம். நம்மளே ஒரு நல்ல குடும்பம், வசதியான குடும்பமா இல்லைனாலும் நம்ம அந்தஸ்துக்கு ஏத்த மாதிரி ஒரு நடுத்தர குடும்பத்துல பார்த்து கட்டி வச்சிருக்கலாம். இப்படி போய் கஷ்டப்படணும் அவளுக்கு என்ன தலையெழுத்த?
அவளாம் ஒரு ராட்சசி. அவ வீட்டுக்கு போனா அவங்க வீட்டில் இருந்த அந்த 3 பிள்ளைங்களையும் அடிமையா கொத்தடிமையா வச்சிட்டு இருந்தா. இவ போனா மட்டும் என்ன, அவளை தாங்கவா போறா?
இல்லம்மா, புள்ளத்தாச்சி புள்ள அப்படி போய் வெயில்ல கஷ்டப்படுறாளேன்னு தான் ஒரு மாதிரி சங்கட்டமா இருக்கு.
ஏனே இவங்களுக்கெல்லாம் தங்கம் தங்கம்னு நம்ம தாங்கணும்னால தான் நம்மளோட அருமை தெரிய மாட்டேங்குது. அப்படியே விட்டோம்னா தான் நம்ம அருமை என்னன்னு தெரியும். விடுங்க, கொஞ்ச நாள் காடு மேடுன்னு கஷ்டப்பட்டா தான் உங்க ரெண்டு பேர் அருமையும் தெரியும். எத்தனை நாள் கல்லு மூட்டை தூக்கி இருப்பீங்க, இந்த காடு கரையில வேலை பார்த்துருப்பீங்க. அடிக்கிற வெயில்ல நம்ம பச்சை தண்ணி கூட பல்லுல படாம வேலை செஞ்சுப்புட்டு இவங்க வயிறு நிறையணும்னு நம்ம கஷ்டப்படுறோம். ஆனா அவங்க நல்லா தின்னுப்புட்டு கொழுத்து போய் கடந்துக்கிட்டு திமிர் எடுத்து கிடந்தா அப்புறம் அப்படித்தான்.
என்னமோம்மா, மனசுதான் ரொம்ப வேதனையா இருக்கு. புள்ளைய பார்க்காம இருந்தா கூட எதுவும் தெரிஞ்சுக்காது.
அவ என்னமோ பண்ணிட்டு போறா, நமக்கு அது தேவையில்லை. அவ அவ வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிட்டா. நம்ம வந்து நம்ம வேலையை பார்க்கணும். அதனால நம்ம நல்லா சாப்பிட்டாதான் நம்ம நல்லா இருக்க முடியும். வாங்க வந்து சாப்பிடுங்க.
என்னத்த சாப்பிட்றது? அவ சாப்பிட்டாளா என்னன்னு கூட தெரியலையே.
நமக்கு அது தேவை கிடையாது. அவளை அவ வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிட்டா. அவ சாப்பிட்டா என்ன, சாப்பிடாம போய் பட்னியா கடந்து செத்தா என்ன? கம்முனு இருங்க. ஏய், உன் வாயால் அப்படி சொல்லாதடி. பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுதுக்கா. வெளிய நான் யார்கிட்டையும் சொல்றது இல்ல, ஆனா உள்ளுக்குள்ள அனலாட்ட எரியுது. அவ பையன் பிறக்கும் போதே நான் எம்பிட்டு ஆசைப்பட்டேன் தெரியுமா? நான் பட்ட கஷ்டம் எதுவும் அவ படக்கூடாதுன்னு ஒவ்வொரு நாளும் அது இதுன்னு எல்லாம் செய்வோம்க்கா. உங்களுக்கே தெரியும் தானே, கடைகணிக்கு கூட நாங்க அனுப்புனதில்ல. வீட்டுக்குள்ளேயே பொத்தி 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 வச்சிருந்தோம் அந்த புள்ளைய. இவர்கிட்ட சொல்லுவேன், பொம்பளை புள்ளைய பொம்பளை புள்ள மாதிரி வளங்க, ஆம்பளை பையன் மாதிரி வளர்க்காதீங்க அப்படின்னு. இவரு கேட்க மாட்டாரு. என் புள்ளையா இருந்தாலும் அவன் ஆம்பளை பையன் மாதிரி வளரணும், யாருக்கும் பயந்து போக கூடாது. அதனாலதான் இப்பயே அவளுக்கு பேண்ட் சட்டை வாங்கி போட்டு அழகு பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி ஆம்பளை பையன் மாதிரி வளர்த்தாரு. இப்படி தறிக்கெட்டு போவாரு, நான் என்ன கனவா கண்டேன்.
இப்பதான் தெரியுது ஒவ்வொரு பெத்தவங்களும் பிள்ளைங்க மேலே எம்பிட்டு பாசம் வச்சிருக்காங்கன்னு. கண்மூடித்தனமான பாசத்தை அவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியே வச்சிடுறாங்க. அது தெரியாம அவங்க மனசு புரியாம நம்ம தான் தப்பான முடிவுகளை சில நேரம் எடுத்துடுறோம். என் அம்மாவும் இப்படிதானே என் மேலே அன்பா வச்சிருக்கோம். அதனோட பாசம் உண்மைதான், ஆனால் அதுக்கு பேச தான் தெரியல. நான் கஷ்டப்படுறேன்னு நினச்சி தானே அதுவும் அப்படியெல்லாம் பேசுது. நீ கஷ்டப்படாதம்மா, நான் என்னைக்கும் உன் புள்ளம்மா, உன்னை என்னைக்கும் தலை குனிஞ்சிட விடவும் மாட்டேன், உன்னை எந்த இடத்துல கஷ்டப்படவும் விட மாட்டேன். இவர் ஒரு நல்ல மனுஷன்னு உனக்கு நான் புரிய வைப்பேன். ஆயிரம் கஷ்டப்பட்டாலும் நான் நல்லா வாழ்ந்து காட்டுவேம்மா உன்கிட்ட. இவங்க அவங்க பிள்ளைய நினச்சி கண்ணீர் வடிக்கிற மாதிரி என்னைக்கு நான் நடந்துக்கவும் மாட்டேன். அப்படி ஒரு நிலையை உங்களுக்கு கொடுக்கவும் மாட்டேன். ஆயிரம் கஷ்ட நஷ்டம் வந்தாலுமே நான் கஷ்டம்னு உன் வீட்டுக்கு வரவும் மாட்டேம்மா.